ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். பேசுறதை விட உட்கார்ந்து கேட்கறது ரொம்ப கஷ்டம். உட்கார்ந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கேட்கறது இருக்கே, உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியும். அதனால் ஒரு 2 நிமிஷத்தில் என்னுடைய பேச்சினுடைய சுருக்கத்தை முடிச்சிடுவேன். அவர் சிவச்சந்திரன் பேராசிரியர், முதுமுனைவர், பேர குழந்தையை பற்றி சொன்னார். அதுக்கெல்லாம் நம்ம வழிகாட்டியாக இருக்கணுங்கிற ஒரு கருத்தை சொன்னார்.
அந்த காலத்தில் எஸ்எஸ்எல்சின்னு உண்டு. அதுக்கு முந்தைய வருஷ பாடமும் சேர்த்து பரீட்சை எழுதணும். அதுவே கடினம். அதுக்கப்புறம் ப்ரீ யூனிவர்சிட்டின்னு வச்சுருந்தான், பியூசின்னு, அதை படிக்கணும். அப்புறம் 3 வருஷம் பிஏ பிஎஸ்சி அப்படி படிக்கணும். அப்புறம் 2 வருஷம் எம்ஏ படிக்கணும். அப்புறம் பிஹெச்டி மினிமம் 3 இயர்ஸ் அப்புறம் தான் சப்மிஷன் பண்ண முடியும். அது 5 வருஷம் கூட ஆயிரும். அவ்வளவும் படிச்சாச்சு. அப்புறம் டிலிட்டுன்னு அதுக்கு மேலே இருக்கு, அதை படிக்கிறதுக்கு 3 வருஷம். இப்போ இவ்வளவு வருஷம் படித்து பண்ணிடு, எம்ஏ பிஹெச்டி டிலிட் எல்லாம் வாங்கிட்டு நான் சோஃபாவில் உட்காந்துருக்கேன். என் பேரன் வரான். அவன் வந்து கொஞ்ச தூரத்தில் அவங்க அம்மா வருது, அதுக்கிட்ட சொல்றான், அம்மா இந்த தாத்தாக்கு ஒண்ணுமே தெரியலங்கிறான். புரியுதா? நீங்க எவ்வளவுதான் படித்திருந்தாலும் பேரனுடைய பார்வையில இந்த தாத்தா முழுசுன்னு தான் வச்சிருக்க. அவர்களுடைய உலகம் தனி. இப்போ ஒரே ஒரு விஷயம், ஏன் திருமூலரை கும்பிடணும்? இத்தனை பேர் வந்திருக்கீங்கல்ல, ஏன் கும்பிடணும்? அந்த ஒரு வார்த்தை பதில் சொல்லிட்டேன்னா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம். இப்ப அந்த அம்மா உட்காந்துருக்கு, ஒரு 50 ரூபாய கொடுத்து கொஞ்சம் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் வாங்கிட்டு வா அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்க. இது கடைக்கு போய் என்ன பண்ணும்னா, அந்த கத்திரிக்காய் சொத்தை இருக்கா சொத்தை இல்லையான்னு பார்க்கும். 10 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்குறதுக்குள்ள அந்த கூடையில் இருக்க கத்திரிக்காயெல்லாம் தூக்கி போட்டு பெரட்டி எடுக்கும். வெண்டைக்காயை அவன் சத்தம் போடான், 100 கிராம் வாங்குறதுக்குள்ள அவ்வளவு வெண்டைக்காயும் படக்கு படக்குன்னு உடச்சி போட்டு எம்மேமா. ஒரு 50 ரூபாய் விவகாரத்திலேயே உங்களுக்கு ஒரு சாய்ஸ் தேர்வு பண்றதுக்கு உரிமை கொடுத்துட்டா நல்லதா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றீங்க. சப்போஸ் ஆண்டவன் உங்க உடம்ப நீங்களே தேர்வு பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தா என்ன நடக்கும் பாருங்க. 6 அடி உயரம் இருக்கணும், கை நல்ல நீளமா இருக்க, முடி அப்படியே பாதத்துல வந்து விழுகணும். நடைமுறையில அப்படி இல்லையே. கூன் குருடு செவிடு எல்லாம் வந்து பிறக்குது. என்ன காரணம் புரியுதா? அங்க ஐயா கர்மாவை பற்றி சொன்னார், வினை பற்றி சொன்னாங்க. அவரவன் முற்பிறவியிலே செய்த வினை. ஒரு காலமாட்டை கட்டி போட்டிருந்தோம், இந்த பக்கம் ஒரு வண்டி நிக்குது. என்னைக்காவது காலமாடு நாமளா போய் இந்த வண்டியில பூட்டிக்கணும்னா முடியாது. இந்த வண்டி நாம போய் காலமாட்டோட சேர்ந்துக்குவோம்னாலும் முடியாது. அதனால தான் சிவஞான சித்தியார் சொன்னது, தருபவன் ஒருவன் வேண்டும்.
மாட்டுக்காரன் வந்தா தான் இந்த மாட்டை பிடிச்சி அந்த வண்டியில பூட்ட முடியும். அதே போல அவன் அவன் செய்த வினைக்கேற்ற உடலை கொடுத்து அந்த உயிரை அதுக்குள்ள வச்சு உங்களை என்ன புண்ணியம் செய்தனை மனமே, ஏதோ புண்ணியம் செஞ்சதுனால தான் சிவச்சந்திர ஐயா பேச்ச உன்னால கேட்க முடிஞ்சு இங்க வந்து உட்கார்ந்து இல்லாட்டி முடியாது. வேர்ல்டு பிலாசபின்னு இருக்கு. என்ன பண்ணிரு, உலகத்தினுடைய தத்துவங்கள்லாம் இருக்கு, இந்திய தத்துவமும் இருக்கு. எல்லாத்துலயும் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, இந்த வினை அப்படிங்கிறத மாற்ற முடியாது, அனுபவிச்சுத்தான் ஆகணும். இது சித்தாந்த கட்டளையில ஒண்ணு சொல்றான். ஒரு ஏக்கர் நிலம், அதுல கால்வாசியில கீரையை போட்ட, கால்வாசியில கத்திரி செடி நட்ட, கால்வாசியில தென்னையை நட்ட, கால்வாசியில பனையை வச்ச, 15 நாள்ல கீரை தல தலன்னு வளர்ந்து அறுத்து சாப்பிட்டுட்ட, 2 மாசத்துல கத்திரி வந்தது பறிச்சு சாப்பிட்டுட்ட, 7 வருஷத்துல தென்னை காய்ச்சது, பனை 30 வருஷம் நீ இல்ல போயிருவ. அதே போல நீ செய்த கர்மா எல்லாம் சஞ்சிதமா ஸ்டாக்னண்டா இருக்கும். அதனுடைய ஒரு போர்ஷன் பிராப்தம் நீ வாங்கி வந்துட்ட. சஞ்சிதத்தையும் ஒண்ணும் பண்ண முடியல, நீ வாங்கிட. இனி செய்யக்கூடியது இருக்கே, அதையாவது சிவ புண்ணியமா செய்யும் தான் ஐயாவும் சாமியும் சொல்றாங்க. புரியுதா உனக்கு? இப்ப வினைய மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டான். உமர் கயாம்னு சொல்லி பாரசீகத்தினுடைய பெரும் புலவன் அவன் சொல்றான். உமர் கயாம் த மூவிங் ஃபிங்கர்ஸ்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறான். அதுல அந்த விரல் எழுதுதான் ஒவ்வொருத்தரும் தலையிலையும், இந்த பாட்டி தலையில இப்படித்தான் இருக்கணும்னு எழுதிச்சான். அதுல you cannot change even a single வேர்டுங்கிறான். ஒரு வார்த்தையை கூட மாற்ற முடியாது. அது எழுதி எழுதிச்சோ அதுபடிதான் நடக்கும். பிரம்மா எழுதிட்டாருங்கிறான். பல பேர் சுடுகாட்டுல போய் மண்டை ஓட்ட பார்த்து பாருலாம் இந்த எழுத்தெல்லாம் இருக்குங்கிறான். மாற்ற முடியாதுங்கிறான், வினையை மாற்ற முடியாதுங்கிறான். ஆனால் சித்தர்கள் தான், குறிப்பாக திருமூலர் தான், இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை மாற்ற முடியாதுங்கிறது விஞ்ஞானம். இன்னும் ஆராய்ச்சி, டிஎன்ஏ ஆர்என்ஏ ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த வினையும் கிட்டத்தட்ட அந்த டிஎன்ஏ மாதிரி தான். இந்த வயசுல இது நடக்கணும்னு ஏற்கனவே தீர்மானிக்க, it is already டெஸ்டைன்டுங்கிறார், தீர்மானிக்கப்பட்டது. You cannot change your grey hair into white and white hair into கிரேங்கிறான் பைபிள்ல. அப்ப இதெல்லாம் மாற்ற முடியாதுங்கிறார். அதைத்தான் திருமூலர் சொல்றாரு. அதெல்லாம் போயிடா, நீ இங்க வா, முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்ப. உன்னுடைய வினை எப்படி இருந்தாலும் சரி, அந்த முடிச்சை அவிழ்த்து விடுவது சித்தர்களால்தான் முடியும். அதனால தான் நீ திருமூலத்தை வரணும்னு சொல்றது. புரியுதா? இங்க வந்தீங்கன்னா உன்னுடைய முன்னை வினையெல்லாம் போயிடும். கண்களே, கண்ணு தினம் பல பேருடைய கண்ணு நான் பார்க்கிறேன். 11:30 12 மணி வரைக்கும் இந்த செல்போனை தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுதான் கண்களே காண்மீன்களோ அவனுடைய திருவுருவத்தை பாரு. பார்க்காதேன்னு சொன்னா அதிகப்படியா பார்க்கும். மடை மாற்றம் செய். மனமே, மனசை அடக்க முடியாது, அதனால மடை மாற்றம் செய். கையே நீ இதெல்லாம் செய்யாத, இறைவனுக்கு பூவை கொண்டு போய் போடு என்றெல்லாம் சொல்லி உங்களை பழக்கப்படுத்தி அவனை வந்து கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் நிச்சயமாக மாறிடும். புரியுதா? அதுல முக்கியமா இந்த இப்ப சொல்றான் சயின்ஸ் சொல்லுது, ஓம்ங்கிற வார்த்தை சொல்றீல்ல, நமசிவாயம்னு சொல்றீல்ல, ஓம் சக்தின்னு சொல்றீல்ல, ஓம் நமோ நாராயணான்னு சொல்றியே, இதெல்லாம் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை மாற்றுவதற்குரிய மந்திரங்கள். அவர் மந்திரத்தினுடைய ஆற்றல் சொன்னார்ல, அதனால அந்த திருமூலரை பார்த்து ஓம்னு சொன்னீங்கன்னாவே அந்த சவுண்ட் வைப்ரேஷனை உன்னுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை மாத்திரும். அதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் என்கிட்ட இருக்கு. இது போதும். இங்க வந்தீங்கன்னா மாசம் மாசம் வா, இல்ல தினம் முடிஞ்சாலும் வா, இல்ல குரு பூஜைக்காவது வா. உன்னுடைய வினைகள் அற்று போனால் உன் குடும்பத்தினுடைய வினைகளையும் அவன் பார்த்துக் கொள்வான். எல்லாம் இங்க இருக்க அதிர்வலைகள்னால உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும். அதுக்குத்தான் திருமூலரை வந்து கும்பிடணும்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.